ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசி நூல் பாகம் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது, ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. ஞான பலம் கொண்ட அரங்கா, ஞானிகள் துணை கொண்ட தேசிகா, வானவர்கள் மெச்சும் அரங்கா, வாழும் வள்ளல் ஞானியே குருராஜா. அரசனே அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஓராம் நாள், ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. வரமென அரங்கன் தொடர்பு கூட்டி வையகத்தில் வாழும் மக்களுக்கு சரவண சுடராக சர்வ சூட்சமமாக சண்முக பெருமான் யானும் காட்சி தருகின்றேன். தருகவே அரங்கன் நாம ஜபம் தரணியில் எங்கெல்லாம் முழங்குகின்றதோ அங்கெல்லாம் சுப்பிரமணியர் யானும் இறங்கி அற்புதம் பட ஞான வழி காட்டி உலகோருக்கு அரங்கன் தேடுகின்ற வண்ணம் யோகமும் ஞானமும் சர்வ சூட்சமும் அடை சர்வ சூட்சமமும் அடைந்து உலகில் சிறக்க வரம் தருகின்றேன். தருகவே அரங்கமகான் உயர் வழிகள் தரணியை மாற்றுவது உறுதி உறுதி. பெருமை கொண்டு அரங்கன் தருமத்தை காத்து பேருலகில் தரும பலம் கூட்டும் அன்பர்களுக்கும் பிசகின்றி ஆறுமுகன் யான் வெளிப்பட்டு காட்சி தருவேன். தருகவே சரவண சுடரேற்றி தக்கபடி தரும வழி நடப்பவரெல்லாம். பெருமை கொண்ட ஞான உலகத்தில் பிசகின்றி ஞான ஆட்சி படைத்து தர்மவான் அரங்கர் தேர்வு வழி தக்கபடி ஞானிகளாக சிறந்து உலகில் அற்புதம் படைப்பார். ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.